ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற நீங்கள் அதுவும் இல்லாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன இன்றைக்கி லாங் வீடியோவில்னா நான் குண்டுமல்லி செடியை வந்து வெட்டி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே தலை துளுத்து நிறைய மொக்கு வச்சுருக்கு. அவ்வளோ மொக்கு இருக்குது. செடி ஃபுல்லாக வெறும் மொக்கு தான். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் வந்து மொத்தம் மூணு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூணு குண்டு மல்லி இருக்குது. ஒன்று வந்து குண்டாக இருக்கிறது, இன்னொன்று கொஞ்சம் மெலிசாக இருக்கும், இன்னொன்று வந்து நல்லா கட்டை விரல் சைஸுக்கு நல்லா பெரிய மொத்தமாக இருக்கும் அந்த குண்டு மல்லி. நல்ல வாசனை. கிட்டத்தட்ட இந்த மரம் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சி வருஷமாக இருக்குது இந்த செடி. எங்கள் பழைய வீட்டு ஓட்டு வீட்டில் இருக்குது. ஓட்டு வீடு ஆனால் இடிஞ்சிச்சு. ஆனால் அந்த செடி மட்டும் அப்படியே இருக்குது. ஏன்னா வெட்டி வெட்டி விட்டுட்டு அப்படியே வச்சுருக்கோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு இட்லி பானைலாம் பெரிய இட்லி பானை சைஸுக்கு ஃபுல்லாக பறிப்போம். பெரிய கோலை பறிப்போம். அவ்வளோ
வந்தாச்சு. இது புது வீட்டில் பூத்த பூ, அரும்பும் சந்தன முல்லையும். இது வந்து பழைய வீட்டில் பூத்த பூ, இந்தாண்ட இருக்கிறது குண்டு மல்லி. இது வந்து மூணு வகை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே நம்ம வீட்டில் நம்ம தோட்ட செடி வச்சு அதுலேருந்து பூ பறிக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷம்தான். அவ்வளோ ஒரு வாசனை, வீடு ஃபுல்லாகவே அவ்வளோ வாசனை. நேற்று நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், வரும்போது பறிச்சுட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. யாருக்கெல்லாம் குண்டு மல்லி எந்த பூ பிடிக்குமோ கண்டிப்பாக அந்த பூ பேரை சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இப்போ வாங்க பூ கட்டுறதை பார்க்கலாம். கட்ட தெரியாதவங்க கூட கட்டலாம் வாங்க. நூல் எடுத்துங்க, ஒரு பூவை கீழே வச்சு மேலே ஒரு பூ எடுத்துங்க. அதை ரெண்டு சுற்று சுற்றிங்க, அப்போ தான் பூ கீழே விழாது. இதிலே வந்து ரெண்டு மெத்தடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு மெத்தடு வந்து நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அப்போல்லாம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கும். அப்போல்லாம் வந்து நிறையா பூ இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஒரு கிண்ணம் கொடுப்போம். இப்போ எல்லாருமே வீடு கட்டிட்டு எட்ட போயிட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம்தான் பூத்துருந்தது. இப்போ தான் மொக்கு வைக்க ஆரம்பிக்குது. முத முத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் மொக்கு எவ்வளோ இருக்குன்னு. பூ கட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். பூ கட்டினதுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி முடிச்சாச்சு பாருங்கள். ஒரு முழத்துக்கு மேலே தாண்டி இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து குண்டு மல்லி பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். எந்த பூவாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுவே போதும்.